அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை துளிகள் என்ற தலைப்பில் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான கதை. ஒரு கிராமத்தில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூன்று மகன்கள். அந்த மூன்று மகன்களும் எப்பொழுது பார்த்தாலும் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். இந்த சண்டையை தீர்ப்பதற்குண்டான வழி என்னவா இருக்கும் அப்படின்னு சிந்தித்துக் கொண்டே இருந்தார் அந்த பெரியவர். ஒரு நாள் அதற்கு வழி கிடைத்தது. ஒரு விறகு கட்டைகளை எல்லாம் ஒரு கத்தையாக கட்டி அவர்களிடம் கொடுத்து, இதை நீங்கள் முறித்து கொடுங்கள் என்று சொன்னார். அந்த மூன்று பேரும் அந்த கத்தையாக இருக்கக்கூடிய அந்த விறகு கட்டைகளை எடுத்து முறித்தார்கள். ஒருவராலும் கூட அந்த கட்டைகளை முறிக்க முடியவில்லை. அந்த பெரியவர் அந்த கட்டையை அவிழ்த்து அதில் ஒவ்வொன்றாக எடுத்து கொடுத்தார். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அதை எளிமையாக முறித்து விட்டார்கள். இப்பொழுது சொன்னார், இதுதாங்க வாழ்க்கை. என்ன தெரியுமா, நீங்கள் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. இதே நீங்கள் தனித்தனியாக சண்டையிட்டு கொண்டிருந்தீங்கன்னா உங்களை எளிதில் எதிரிகள் வீழ்த்தி விடுவார்கள் என்று சொன்னார். ஆம் நண்பர்களே, நாம் ஒற்றுமையாக இருக்கின்ற போது நம்மை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. ஒற்றுமையே மிகச்சிறந்த வலிமையாக இருக்கும் என கூறி மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.